இன்ஃப்ளூயன்சர்ஸ் வீடியோ பார்த்துட்டு படம் பார்க்க போனோம், படம் வந்து அவங்க சொன்ன அளவுக்கு இல்லை, ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வீடியோக்கள் இது வரைக்கும் வேற படங்களுக்கு அதிகமாக வந்தது கிடையாது. இந்த படங்களுக்கு அவ்வளோ அதிகமாக இருக்குது வீடியோஸ். என்கிட்ட வீடியோஸ் இருக்குது, ஒரு நான் எடுத்த வரைக்குமே ஒரு பத்து வீடியோஸ் என்கிட்ட இருக்குது. இது இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு இந்த மாதிரி பண்ணணுங்கிற ஸ்ட்ராட்டஜியை ஸ்ட்ராட்டஜியை
என்கிட்ட அதுக்கு மேலே இருக்குது சார். ரொம்ப பாசிட்டிவாக வந்தது. எவ்ரிடே தேட்டர் விசிட்ஸ் போகிறேன், மக்களோட டேரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணுறேன். என்னை யாரும் நேரில் ஆ முடிச்சிருங்க முடிங்க தாராளம்.
என்னோட கேள்வியை முடிச்சிருவா என்னோட கேள்வியை முடிச்சிருவா ஸோ இந்த இது வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி படி தான் பண்ணீங்களா? அப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு படம், என்ன சார் சொன்னாரு தப்பா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஸோ அது தப்பா சொல்லாதீங்க அப்படின்னும் போது ஒரு விமர்சனம்னா ரெண்டுமே வரும், அதை எடுத்துக்கணும். இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு நீங்க பண்றது தப்பு தானே. இன்ஃப்ளூயன்சர்ஸ் போய் பேசுறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பே பண்ணியிருப்போம், அதனால பேசுறாங்க. இதனால வந்த மக்கள் இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, அதுக்கு என்ன பதில்? அவ்வளவுதான்.
மக்கள் சொல்லலை, அதுதான் நான் என்னோட பதிலாக சொல்கிறேன். ஏன்னா நான் டெய்லி தேட்டர் போகிறேன், எல்லாரையும் கூட்டிகிட்டு தான் போயிட்டு இருக்கேன். ஒரு மக்களும் நாங்களே ஓப்பனாக அன்னைக்கு கேமராலாம் தூக்கிட்டே போயிட்டோம். மக்கள் கிட்ட ஓப்பனாகவே கேட்டுடலாம், ஜென்யூனா என்ன ரிவ்யூ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா டென் அவுட் ஆஃப் டென்னு கத்துறாங்க. பட் எங்களுக்கு பத்திரிகையில் டென் அவுட் அவுட் டென்னு யாரும் கொடுக்கல. பட் அதை நாங்கள் அதை ஒரியும் பண்ணிக்கல. எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் மேலே நம்பிக்கை இருக்குது, அதுக்கான கூட்டம் வந்துட்டு இருக்குது. அதை தாண்டி ஒரு ப்ரமோஷனுன்ற ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு படம் இருக்குதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு மட்டும்தான். அவங்க சொல்றதுனாலலாம் இப்போ நான் சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் கூட இருக்கு, இது டாக்டர்களால் பரிந்துரைக்கப்பட்ட டூத் பேஸ்ட்டு, அதுக்காகலாம் நீங்கள் எல்லாரும் போய் வாங்க மாட்டீங்க. உங்க உங்களோட டீத்துக்கு செட் ஆகுதுன்னா நீங்கள் வாங்க போறீங்க. இது இருக்குதுன்னு மட்டும் தான் நம்மளால காட்ட முடியும். அதோட ஃபுட்ஃபால் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் தான் தெரியும். எங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஷோ ஒன்றுமே கிடையாது. எங்களோட கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே, இப்போ மண்டே டியூஸ்டே எல்லாம் தான் போயிட்டு இருக்குது. அதை தாண்டி இந்த இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கும் என்கிட்ட ஒரு பதில் இருக்குது. ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ஃபேக் ரிவ்யூ பரவுது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் மீடியா நீங்களே முன்னெடுத்து நீங்களே பப்ளிக் ஒரு நூற்றம்பது பேரை கூட்டிக்கோங்க. மிக்சடு ஏஜ் குரூப்பில் நாங்கள் ஒரு மறுபடியும் ஒரு ப்ரிவியூ போடுறோம், அவங்கள லைவாக ரெக்கார்ட் பண்ணலாம். நீங்களே இருங்க, நாங்களாம் அந்த பக்கம் கூட வரல. அப்போ ப்ரிவியூ என்ன ரிவ்யூவோ அதை நீங்கள் கொடுங்க, நாங்கள் அதை தாராளமாக ஏற்றுக்கிறோம். ஈவன் you can withdraw இந்த மூவியை வந்து நீங்கள் தேட்டர்லேருந்து கூட வெளியே எடுத்துருங்க. ஏன்னா எப்படி ஒரு பெய்டு ப்ரமோஷன் இருக்குதோ அந்த மாதிரி பெய்டு டிஃபர்மேஷன் போயிட்டு இருக்குது. I think அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுதான் இந்த படத்துக்கு நடந்துட்டு இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெகுலராக தேட்டர் போயிட்டு அவங்க கிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியுது எங்களோட விஷன் ரொம்ப கரெக்டாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த மிக்சட் ரிவ்யூஸ்க்கு இதுக்கெல்லாம் அஞ்ச போகிறது இல்லை. ப்ளீஸ் நீங்கள் யாருன்னா ஒருத்தர் இதுக்கு முற்றுப்புள்ளி வைங்க, அது உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Because media and press தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு. Will arrange அ ப்ரிவியூங்க தாராளமாக. நீங்களே I think இங்கே நிறைய பேர் ட்விட்டர்லேயும் நிறைய ட்ரெண்டாக இருக்கீங்க. ஒரு கான்டெஸ்ட் ஒன்று நடத்தலாம். அந்த கான்டெஸ்ட் வச்சு பப்ளிக்லேருந்து ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸை ஒரு மிக்ஸ்டு ஏஜ் குரூப்பில் கூட்டிகிட்டு வாங்க. டெஃபினட்டாக ப்ரிவியூ போடலாம். அங்கே ஒர்க் அவுட் ஆகலைன்னா நாங்கள் அடுத்த நாள் எங்கள் படத்தை தேட்டர்லேருந்து எடுத்துருவோம்.
குகன் சார், நீங்கள் இந்த மார்க் போடவே கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா? மார்க் யாரும் அதை போடக்கூடாது. விமர்சனமே அப் அப்படி தான் இருக்குது அந்த காலத்துலேருந்து. அது எப்படி நீங்கள் அந்த மார்க்கு போடக்கூடாதுன்னு சொல்கிறது?
நான் எல்லாத்தையும் சொல்லல சார், ஒரு சில பிளாட்ஃபார்ம்ஸ் மட்டும்தான் தெளிவாக சொல்கிறேங்க. அதில் வந்து எட்டு பத்து, இன்னொன்று வந்து ஒன்று ரெண்டு, இது மட்டும்தான் பண்ணுறாங்க. அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ஸ் வந்து ஒரு வர்த்தக ரீதியாக நடந்துட்டு இருக்குங்கிறது தான் நான் சொல்கிறேன். அந்த சண்டையாக இருக்குங்கிறது தான் I try to mean. கண்டிப்பாக விமர்சனம் எல்லா இடத்துலையுமே வரவேற்கத்தக்க சார். இது வந்து வரவே விமர்சனம் இல்லை, இது வந்து இன்ஃப்ளேட்டட் ஒரு சார்.
இல்லை, அது அது விமர்சனத்தை ஒட்டியே ஒரு இதுதான் அது. விமர்சனம் இந்த படத்துக்கு இவ்வளோ ப அப்படிங்கிறது தான் அதோட இதுவே. அது
பட் ஆனால் அதில் வந்து நீங்கள் காலையில்
அந்த காலத்தில் ஆனந்த விகடன்லேருந்து எல்லாத்துலேயும் மார்க் தான் போடுறாங்க. அதை வச்சு தான் மக்கள் வந்து உள்ளே போடுறாங்க.
இல்லை, நான் ஒரு சி ஒரே ஒரு ஒரு சில பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் நான் சொன்னேன் சார்.
ம் ரேட்டிங்கே நீங்கள் ரேட்டிங்கே மர்மர் படத்துக்கு ரேட்டிங்கே நீங்கள் எல்லாம் நல்ல இதுக்கு போட்டிருக்கு தானே போட்டிருக்கீங்க.
சார்.
சார் நான் வெரி கிளியராக ஒன்று ரெண்டு பிளாட்ஃபார்ம்ஸ் தான். அந்த பிளாட்ஃபார்ம் நான் இப்போ எக்ஸ்ட்ரீமாக சொல்ல விரும்பலை. பட் எல்லாருமே கண்டிப்பாக விமர்சனம் ரொம்ப முக்கியம். நீங்கள் கொடுத்த விமர்சனம் அதுக்குண்டான ரிப்ளை எல்லாமே ஒரு வரவேற்கத்தக்கது. அது கண்டிப்பாக ஒரு ஒரு படத்துக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம். நான் சொல்கிறது குறிப்பிட்டு சொல்கிற ஒன்று ரெண்டு பிளாட்ஃபார்ம் மட்டும் தான் நான் சொல்கிறேங்க. Thank you.
Sir அவர் என்ன சொல்றாருன்னா, நல்லா இங்க என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து ஸ்டார்ஸ் போகிறது தப்பு, ரேட்டிங் போகிறது தப்பு, அந்த முறையை மாற்றணும்னு நீங்க சொல்றீங்க, சரிங்களா? ஆனா வந்து நீங்க ப்ரொமோஷன் பண்ணும்போது அது பண்றீங்க. நீங்க உங்களோட ப்ரொமோஷன்லேயே வந்து அது இருக்கு, ஸ்டார்ஸ் இத்தனை ஸ்டார்ஸ் போட்டிருக்காங்க, அத்தனை ஸ்டார்ஸ் போ, அதனால கேட்குறாரு அவர்.
இல்லை, நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒரு அல்ல ஒன்று அல்லது இரண்டு பிளாட்ஃபார்மோட ப்ராப்ளம் மட்டும்தான் நான் சொல்கிறேங்க. மித்தது எல்லாருமே வந்து கண்டிப்பாக விமர்சனம் வேணும், கண்டிப்பாக அதுக்குண்டான ரேட்டிங் வேணும். ஒரு பிளாட்ஃபார்ம் ரெண்டு பிளாட்ஃபார்மில் மட்டும் அது ஒரு பிஸ்னஸ் வர்த்தக ரீதியாக யூஸ் பண்ணுறாங்கிறத நான் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கன்னு சொன்னேன்.
ஆக்சுவலாக ஆக்சுவலாக நீங்கள் தான் சார் அதை தேடினே போறீங்க, நீங்கள் தான் சார் தேடின்னு போறீங்க அவங்கள. இப்போ நீங்கள் வந்து இப்போ ப்ரொமோஷன் பண்ண சொல்றீங்க, அவங்கள வந்து ரிவ்யூ எது சொல்றீங்க, பாசிட்டிவ் எது சொல்றீங்க. ஆனால் நீங்கள் தேடின்னு போறீங்க, அவங்க வந்து சில விஷயத்த வந்து டாமினேட் பண்ணி கேட்கும் போது உங்களுக்கு அந்த பிரச்சனை வருது, கரெக்ட்?
இல்லை இல்லை உங்களுக்கு வந்து கான்ட்ரவர்சியாக இருக்குங்கிறத நான் சொல்கிறேங்க. எப்படின்னா இப்போ வந்து ஒரு பர்டிகுலர் ரேட்டிங்கில் வந்து மிக கம்மியாக கொடுக்குறாங்க. அதனால தான் நான் சொன்னேன் உங்களுக்கு மார்க்காக வந்து எண்பது எண்பது மார்க் எடுத்தால் பாஸா, எழுபது மார்க் எடுத்தால் பாஸா, அறுபது மார்க் எடுத்தால் பாஸாங்கிறது நான் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கேன். இப்போ சினிமாவில் வந்து சிக்ஸ் ரேட்டிங் செவன் ரேட்டிங் அப்படிங்கிற வர்றது வந்து கண்டிப்பாக it's considers a failure of the film. அதை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன். மக்கள் மனதில் அது எப்படி பார்க்குறாங்கங்கிறது தான் நான் சொல்கிறேன். அதே இது இந்த படத்துக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்தது. வேறஸ் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் வந்து டிக்கெட் புக்கிங் எக்ஸ்ட்ராடினரியாக போயிட்டே இருக்குது. ஸோ அது வந்து மிஸ்கன்சம்ஷன் தான், அது வந்து அவாய்ட் பண்ணிக்கலாங்கிறத நான் சொல்கிறேன். அவங்க அது ஒரு ப்ராடக்டாக பார்க்குறாங்க, அது ஒரு பொருளாக வந்து விற்கிறதுக்காக பார்க்குறாங்க. அது பொருளாக பார்க்கக்கூடாதுங்கிறது தான் என்னோட தாழ்மையான கருத்து.
சார், இந்த படத்தில் ப்ரொமோஷனே வந்து இன்ஃப்ளூயன்ஸை வச்சு தான் பண்ணுறீங்க. ஆனால் வந்து பாராட்டு என்ன வாழ்த்துக்கள் மட்டும் எங்களுக்கு நன்றி மட்டும் எங்களுக்கு சொல்கிறீங்க. ஃபஸ்ட்டு ஷோவே வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வச்சு போடுறீங்க. அது அதனால உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? ஆனால் எங்களுக்கு எங்ககிட்ட நீங்கள் பண்ணும்போது நாங்கள் வந்து யூஸ்ஃபுல்லாக சொல்கிறோம். நீங்கள் சொல்கிறீங்க இந்த ஸ்டார்ஸ்லாம் தேவையில்லைன்ட்டு. அப்போ வந்து நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் எதுக்கு சார்?
எந்த ப்ராடக்ட்டு, படம், இன்ஃப்ளூயன்சஸ், ப்ரமோஷன்ஸ் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாம் ஒன்று தான். ப்ரமோஷன்ஸ் வந்து ஆ ம் பட் எல்லாருமே பப்ளிக் தான் கனெக்ட் பண்ணுறீங்க. ஆமாம், ப்ரெஸ் முன்னாடி தானே காமிச்சோம். மெயின் அண்ட் ஆ ப்ரெஸ்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு காமிச்சோம். அதுக்கு முன்னாடி பப்ளிக்கு தான் காமிச்சோம், ரேண்டம் பப்ளிக்கு. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்க. செக் செக்
டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
நீங்களே கூட டைரக்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ ஆ இல்லை,
இதெல்லாம் வந்து டைரக்ட் பண்றாங்க, பத்திரிகையாளர்கள் கருத்து சொல்றாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க. விஷயம் என்னன்னா, இன்ஃப்ளூயன்சர்ஸ் வீடியோ பார்த்துட்டு படம் பார்க்க போனோம். படம் வந்து அவங்க சொன்ன அளவுக்கு இல்லை, ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி வீடியோக்கள் இது வரைக்கும் வேற படங்களுக்கு அதிகமாக வந்தது கிடையாது. இந்த படங்களுக்கு அவ்வளோ அதிகமாக இருக்குது வீடியோஸ். என்கிட்ட வீடியோஸ் இருக்குது. ஒரு நான் எடுத்த வரைக்குமே ஒரு பத்து வீடியோஸ் என்கிட்ட இருக்குது. இது இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு இந்த மாதிரி பண்ணணுங்கிற ஸ்ட்ராட்டஜியை ஸ்ட்ராட்டஜியை
என்கிட்ட அதுக்கு மேலே இருக்குது சார். ரொம்ப பாசிட்டிவாக வந்தது. எவ்ரிடே தேட்டர் விசிட்ஸ் போகிறேன், மக்களோட டேரெக்டாக இன்ட்ராக்ட் பண்ணுறேன். என்னை யாரும் நேரில் ஆ முடிச்சிருங்க முடிங்க தாரம்.
என்னோட கேள்வியை முடிச்சிருவா என்னோட கேள்வியை முடிச்சிருவா ஸோ இந்த இது வந்து இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு இப்படி தான் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி படி தான் பண்ணீங்களா? அப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு படம், என்ன சார் சொன்னாரு, தப்பா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஸோ அது தப்பா சொல்லாதீங்க அப்படின்னும் போது ஒரு விமர்சனம்னா ரெண்டுமே வரும், அதை எடுத்துக்கணும். இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் வச்சு நீங்க பண்றது தப்பு தானே. இன்ஃப்ளூயன்சர்ஸ் போய் பேசுறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பே பண்ணியிருப்போம், அதனால பேசுறாங்க. இதனால வந்த மக்கள் இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, அதுக்கு என்ன பதில்? அவ்வளவுதான்.
மக்கள் சொல்லலை, அதுதான் நான் என்னோட பதிலாக சொல்கிறேன். ஏன்னா நான் டெய்லி தேட்டர் போகிறேன், எல்லாரையும் கூட்டிகிட்டு தான் போயிட்டு இருக்கேன். ஒரு மக்களும் நாங்களே ஓப்பனாக அன்னைக்கு கேமராலாம் தூக்கிட்டே போயிட்டோம். மக்கள் கிட்ட ஓப்பனாகவே கேட்டுடலாம், ஜென்யூனா என்ன ரிவ்யூ நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னா டென் அவுட் ஆஃப் டென்னு கத்துறாங்க. பட் எங்களுக்கு பத்திரிகையில் டென் அவுட் ஆஃப் டென்னு யாரும் கொடுக்கல. பட் அதை நாங்கள் அதை ஒரியும் பண்ணிக்கல. எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் மேலே நம்பிக்கை இருக்குது, அதுக்கான கூட்டம் வந்துட்டு இருக்குது. அதை தாண்டி ஒரு ப்ரமோஷனுன்ற ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு படம் இருக்குதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு மட்டும்தான். அவங்க சொல்றதுனாலலாம் இப்போ நான் சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லாம் கூட இருக்கு, இது டாக்டர்களால் பரிந்துரைக்கப்பட்ட டூத் பேஸ்ட்டு, அதுக்காகலாம் நீங்கள் எல்லாரும் போய் வாங்க மாட்டீங்க. உங்க உங்களோட டீத்துக்கு செட் ஆகுதுன்னா நீங்கள் வாங்க போறீங்க. இது இருக்குதுன்னு மட்டும் தான் நம்மளால காட்ட முடியும். அதோட ஃபுட்ஃபால் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் தான் தெரியும். எங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஷோ ஒன்றுமே கிடையாது. எங்களோட கூட்டமே வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே, இப்போ மண்டே டியூஸ்டே எல்லாம் தான் போயிட்டு இருக்குது. அதை தாண்டி இந்த இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கும் என்கிட்ட ஒரு பதில் இருக்குது. ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு ஃபேக் ரிவ்யூ பரவுது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்கள் மீடியா நீங்களே முன்னெடுத்து நீங்களே பப்ளிக் ஒரு நூற்றம்பது பேரை கூட்டிக்கோங்க.
மிக்சடு ஏஜ் குரூப்பில் நாங்கள் ஒரு மறுபடியும் ஒரு ப்ரிவியூ போடுறோம். அவங்கள லைவாக ரெக்கார்ட் பண்ணலாம். நீங்களே இருங்க, நாங்களாம் அந்த பக்கம் கூட வரல. அப்போ ப்ரிவியூ என்ன ரிவ்யூவோ அதை நீங்கள் கொடுங்க, நாங்கள் அதை தாராளமாக ஏற்றுக்கிறோம். ஈவன் you can withdraw இந்த மூவியை வந்து நீங்கள் தேட்டர்லேருந்து கூட வெளியே எடுத்துருங்க. ஏன்னா நான் எப்படி ஒரு பெய்டு ப்ரமோஷன் இருக்குதோ அந்த மாதிரி பெய்டு டிஃபமேஷன் போயிட்டு இருக்குது. I think அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுதான் இந்த படத்துக்கு நடந்துட்டு இருக்குது. ஏன்னா நாங்கள் ரெகுலராக தேட்டர் போயிட்டு அவங்க கிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரியுது எங்களோட விஷன் ரொம்ப கரெக்டாக இருக்குன்ட்டு. ஸோ இந்த மிக்சட் ரிவ்யூஸ்க்கு இதுக்கெல்லாம் அஞ்ச போகிறது இல்லை. ப்ளீஸ் நீங்கள் யாருன்னா ஒருத்தர் இதுக்கு முற்றுப்புள்ளி வைங்க, அது உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Because media and press தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு. Will arrange அ ப்ரிவியூங்க தாராளமாக. நீங்களே I think இங்கே நிறைய பேர் ட்விட்டர்லேயும் நிறைய ட்ரெண்டாக இருக்கீங்க. ஒரு கான்டெஸ்ட் ஒன்று நடத்தலாம். அந்த கான்டெஸ்ட் வச்சு பப்ளிக்லேருந்து ஒன் ஃபிஃப்டி மெம்பர்ஸை ஒரு மிக்ஸ்டு ஏஜ் குரூப்பில் கூட்டிகிட்டு வாங்க. டெஃபினட்டாக ப்ரிவியூ போடலாம். அங்கே ஒர்க் அவுட் ஆகலைன்னா நாங்கள் அடுத்த நாள் எங்கள் படத்தை தேட்டர்லேருந்து எடுத்துருவோம்.